அம்மா வராகித்தாயே, உன் அருமை நிகழ்வுகள் கேட்க வாய் ஒன்று போதவில்லை. உன் புகழரைத்து பேச கைகள் இரண்டும் போதவில்லை. உன் கோவிலில் வந்து வேலை செய்ய கால்கள் இரண்டும் போதவில்லை. உன் இல்லம் தொலைதூரம் நடந்து வர இதயம் ஒன்று போதுமில்லை. உன்னையே நினைத்து வாழ வேண்டுமே வராகி அம்மா, உன்னையே நினைத்து வாழ வராகி அம்மாவே. ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்றை கூறவே காத்து கொண்டிருக்கிறேன். என்னை உன் தாயாக நினைத்தால் மட்டும் இதை உடனடியாக கேள். நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல் பலித்துவிடும் தங்கமே. வாராகித்தாயே, என் வழிகள் அப்படியே இருக்கிறதே. ஒரு கஷ்டம் முடிவதற்குள் அடுத்த கஷ்டம் ஆரம்பமாகிறதே. எல்லோரும் இருந்தும் தனிமையில் இருப்பது போல் உணர்கின்றேனே. வாராகித்தாயே, என்னை தவிக்க விட்டு விடாதீர்கள் என்று வருத்தப்படுகிறாய். வருந்தாதே. இந்த வாராகித்தாய் உன்னை தவிக்க விட்டுட்டு எங்கே போவேன்? நீச்சல் தெரியாமல் ஆற்றில் குதித்தவன் போல் துன்பத்திலும் வலிகளிலும் தத்தளிப்பதை இந்த வாராகித்தாய் நான் அறியாமல் இல்லை. உன் கஷ்டமான மனநிலையிலிருந்து வெளியே வா. அப்போதுதான் நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னருகில் இருப்பதையும் பிரச்சனைக்கு தீர்வு சொல்வதும் புரியும். எதிர்மறை எண்ணத்திலிருந்து வெளியே வர வாராகித்தாயே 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 என்று என் நாமத்தை கூறு. என் அருட்பார்வையில் நோயற்ற வாழ்வை பெற்று நிம்மதியாக சுபிட்சமாக வாழ்வாய். உன் சோதனை காலம் முடிந்து விட்டது. நான் வைத்த பரீட்சையில் நீ வென்று விட்டாய். இனி இந்த வாராகித்தாயின் ஆசிகளை ஒளியாக தந்து உன் வாழ்வை சந்தோஷமடையச் செய்வேன். நிம்மதியை இழந்து தவிக்கும் உன் மனம் பல வேதனையால் காயப்பட்டுள்ளது. காயப்பட்ட உன் மனதிற்கு நிம்மதியை நான் மருந்தாக தருவேன். நீ காத்து கிடந்ததெல்லாம் போதும். உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகுது. உன் மிகப்பெரிய சுமை ஒன்று குறையப் போகுது. உன் மிகப்பெரிய விருப்பம் ஒன்று நிறைவேற உள்ளது. இன்ப அதிர்ச்சி கூட உனக்காக காத்திருக்கு. என் பிள்ளை பார், வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று வாழப்போகிறாய். நீ எப்போதும் வாராகி தாய் நல்லது செய்வார் என்ற முழு நம்பிக்கையோடு இரு. எப்போதும் முகத்தில் புன்னகையோடு இரு. ஏன்னா புன்னகைக்கும் ஓர் அதீத சக்தி உண்டு. அது உன்னை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும், வெறுப்பவர்களுக்கு தண்டனை கொடுக்கும். இந்த வாராகி தாயை நம்பிய உனக்கு எந்த கெடுதலும் வரவிட மாட்டேன். உனக்குள் நீ புலம்பிய நாளெல்லாம் மறையப் போகுது. இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கப் போகிறது. நீ அதிர்ஷ்டம் இல்லாதவன் என்று நினைக்கிறாய். எந்த செயலிலும் நீ வெற்றியடையவில்லை என்று கவலைப்படுகிறாய்.
எனக்கு மட்டும் நான் நினைத்தது கிடைக்கவில்லையே என்ற வருத்தம் கொள்கிறாய். நீ துரதிருஷ்டசாலி என்று நினைப்பது முற்றிலும் தவறான எண்ணம் தங்கமே. உன் ஆசைகளும் தேவைகளும் சில நேரங்களில் நீ எடுத்த முடிவுகளும் தான் உன்னை இந்த நிலைமைக்கு இப்போதைய சூழலுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி உள்ளது. கவலைப்படாதே, எல்லாம் முடிவுக்கு வரும். நம்பிக்கையோடு செயல்படு. எப்போதும் நீ ஒரு விதமான மனக்குழப்பத்திலேயே இருக்கிறாய். எப்போது என்ன நடந்து விடுமோ என்ற பயம் உன்னை சூழ்ந்துள்ளது, கவ்வி உள்ளது, நெருடுகிறது. நிதானமாக யோசிக்க முடியாமல் தவிக்கிறாய். முதல்ல உன் மனசை ஒருநிலைப்படுத்து. அமைதி இல்லாமல் நீ செய்யும் எந்த ஒரு காரியமும் வெற்றி அடையாது. உன்னை புரிந்து கொள்ளாமல் எல்லோரும் காயப்படுத்துகிறார்கள் என்று புலம்புகிறாய். ஒன்று மட்டும் சொல்வதை கேட்டுக்கோ. தேவையில்லாமல் கண்ணீரை சிந்தக்கூடாது. உன் தேவை புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்படுவதால் தான் அவர்கள் உன் அருமை தெரியாமல் இருக்கிறார்கள். முதலில் அவர்களை பற்றி யோசிப்பதை விட்டுடு. உன் லட்சியத்தை மட்டும் பார்த்து செல். மற்றவர்களிடம் விலகி இருப்பதே மேல். நீ அவர்களை விட குறைவானவர் இல்லை என்பதை நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. தைரியமாக செயல்படு. நீ நிம்மதியான, மகிழ்ச்சியான, சந்தோஷமான, ஆரோக்கியமான வாழ்க்கை வாழப்போகிறாய். நீ நினைத்தது, ஆசைப்பட்டது அனைத்தும் நிறைவேறப் போகுது. உன் முழுமையான பக்தியால் அனைத்தும் கிடைக்கப் போகுது. உனக்கு அனைத்தும் இந்த வாராகி தாய் நான் தான். இப்போதோ என் பிள்ளை அன்பிற்காக ஏங்கி நிற்கிறாய். நான் எதிர்பார்க்கும் அன்பு எனக்கு கிடைக்கவில்லையே என்று ஏன் புலம்புகிறாய்? அன்பை ஏங்கி நிற்கும் உன் மனநிலையை மாற்றி உன் அன்பிற்கு மற்றவர்கள் ஏங்கும்படி இந்த வாராகி தாய் நான் செய்கிறேன். கவலைப்படாதே. நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். பிறருக்கு துன்பம் செய்தவர்களே நெஞ்சை நிமிர்த்தி என் போல் யாரும் இல்லை என்று சொல்லும்போது நீ எந்த துன்பமும் செய்யாமல், யாருக்கும் செய்யாமல் எப்போதும் அன்பை மட்டுமே நீ கொடுக்கிறாய். அப்படி இருக்கும்போது நீ ஏன் கலங்கணும்? நல்லவர்கள் எப்போதுமே நிறைய சோதனைகளை அனுபவிப்பார்கள். அந்த சோதனைகளை எல்லாம் நல்லவர்கள் கடவுள் அருளால் சீக்கிரமாக கடந்து விடுவார்கள். என் தங்கமே, நீ மிகவும் நல்ல பிள்ளை அல்லவா? அதனால்தான் உனக்கு அடுக்கடுக்காக சோதனைகள் வருகின்றதே. வந்த சோதனைகளை எல்லாம் சாதனைகளாக மாற்றத்தான் நான் இருக்கிறேனே. புலம்பலை விட்டுட்டு அடுத்து என்ன செய்யணும் என்று மட்டும் யோசித்து செயல்படு. தன்கையே தன் கையே தனக்குதவி என்று நீ வாழும்போது நீ நினைத்தது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். என் கண்மணியே, நீ கவலைகளை மறந்து நிம்மதியாக இரு. இனி வரும் காலங்களில் உனக்கு அதிர்ஷ்டமும் அற்புதம் மட்டும்தான் இருக்கும். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. கவலையை விடு. நீ நிச்சயமாக முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் இப்போதே விட்டுடு. நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இனிமேல் நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க அவசியமே இல்லை. இந்த வாராகித்தாய் நானே வந்து உன் வேலையை முடித்து தருவேன். நீ தேவையின்றி பயப்படக்கூடாது. உனக்கு தேவையானது அனைத்தும் உன்னை வந்து சேரும்.
வாழ்க்கையே போராட்டம் என துயரப்படும் என் குழந்தையே, நீ மகிழ்ச்சி கொள்ளும்படி ஒரு நல்ல திருப்பத்தை நான் தருவேன். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லையே என்று வருத்தப்படாதே. உனக்காக ஏதாவது ஒருவருவில் உன்னோடு நான் துணை வந்து கொண்டே இருப்பேன். உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறேன் உன்னை மகிழ்விப்பதற்காக. இனி நடப்பவை நடக்கப் போறவை எல்லாம் நன்மைக்குத்தான். நீ உன் வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சி கொள்ளும் காலம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் மிகவும் துன்பங்கள் வருகிறது என்று புலம்புகிறாய். என்ன செய்யப் போகிறோம் என்று மனதில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாய். அனைத்தையும் மாற்ற இந்த வாராகி தாய் நான் இருக்கிறேன். விரைவில், வெகு விரைவில் கூடிய சீக்கிரமே நிம்மதி கிடைத்துவிடும். உன் வாராகி தாய் உன்னை அழவிட மாட்டேன். எவ்வளவு அழுகிறாய் என்று எனக்கு தெரியும். உன் மா மனபாரம் அழுத்துகிறது உன்னை. அதனால் இரவில் தூக்கமின்றி இருக்கிறாய். பயப்படாதே, உனக்கு நான் இருக்கிறேன். அனைத்தையும் நிவர்த்தி செய்து விடுவேன். பதை பதைக்காதே. நீ நல்ல பிள்ளை. உன்னுடைய கணம் எனக்கு தெரியும். நீ எதற்காக கலங்கி இப்படி இருக்கிறாய்? எதுவும் நடந்து விடவில்லையே. நீ கேட்டதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேனே. உன் வாழ்க்கையை நீ விரும்பிய பாதையில் கொண்டு வரும் நேரத்தில் நீ கலங்குவது சரியல்ல. எழுந்திரு. நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது. இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை காண்பிப்பேன். உன் வாராகி தாயை நம்பு. உன் வாராகி தாயை நம்பினால் நிச்சயமாக அனைத்தும் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.